குமரியில் கடந்த வாரத்தில் தற்கொலை செய்து கொண்டவர்களின் விபரம். பெயர் பால் ஜெபஸ்டின், வயது ஐம்பத்தைந்து, இடம் ஆசாரிபள்ளம், நாகர்கோவில். காரணம் கடன் தொல்லையால். பெயர் தங்கச்சன், வயது அறுபத்தைந்து, இடம் புண்ணியம் அருமனை. காரணம் நோயின் காரணமாக. பெயர் கண்ணன், வயது ஐம்பத்து நான்கு, இடம் வெள்ளையன் தோப்பு, தெந்தாமரை குளம். காரணம் தெரியவில்லை. பெயர் பாபு, வயது ஐம்பத்து ஒன்று, இடம் பாறைக்கோடு, தக்கலை. காரணம் கணவன் மனைவியிடையே ஏற்பட்ட வாக்குவாதம் காரணமாக. பெயர் பிரதீபன் ராஜ், வயது முப்பத்து நான்கு, இடம் மருந்துக்கோட்டை, தக்கலை. காரணம் திருமணமாகாத ஏக்கத்தில். பெயர் ராமகிருஷ்ணன் பிள்ளை, வயது எண்பத்து மூன்று, இடம் சரல்விளை, தக்கலை. காரணம் தெரியவில்லை. பெயர் சிபின், வயது இருபத்தேழு, இடம் வியனூர், திருவட்டார். காரணம் படிப்பிற்கு ஏற்ற வேலை கிடைக்காததால். பெயர் வசந்தா, வயது அறுபத்து மூன்று, இடம் பறக்கை, நாகர்கோவில். காரணம் தனது தாயார் மனநோயால் பாதிக்கப்பட்டதால். பெயர் ஐயப்பன், வயது நாற்பத்தி எட்டு, இடம் அக்கரை, சுசீந்திரம். காரணம் தெரியவில்லை.